ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு பொட்டுக்கடலை குருமா தான் செய்ய போகிறோம். சில குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த பீரியட்ஸ் இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்குலாம் வந்து ரொம்பவும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பொட்டுக்கடலை சாப்பிட்டா அந்த பீரியட்ஸ் வந்து சரியாகும். பொட்டுக்கடலை அப்படின்னா கருப்பு திராட்சை இப்படி ஏதாவது ஒன்று சாப்பிட்ணும். ஆனால் அந்த பிள்ளைங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக இந்த பொட்டுக்கடலையை வச்சு ஒரு குருமா இப்படி செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து எப்படி உள்ளே சாப்பிட்டு தானே ஆகணும். சப்பாத்திக்கோ பூரிக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ நம்ம எது கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு இருக்கிற ஆல் பெல் பட்டனையும் அமுத்துனீங்கன்னா ஆல் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அன்போடு சமைங்க. செய்கிற சமையலை நல்லா ரசித்து லவ் பண்ணி செய்யுங்க. ரொம்ப சூப்பராக வரும், எல்லாத்துக்குமே ரொம்பவும் பிடிக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். பொட்டுக்கடலை குருமா செய்யறதுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் ஒரு கை இருக்கும், ஒரு கை பொட்டுக்கடலை எடுத்து நான் வச்சுருக்கிறேன். இது கூட வந்து ஒரு நாலு காஷ்மீரி மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு. இது இப்போ இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். இது வந்து பொடி பண்ணிவிட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டுக்கிறேன் எல்லாத்தையும். மிளகா நீ நீளமாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட பட்டை, இந்த பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குருமா தாளிச்சு விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா இவ்வளோ பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். இதுதான் வச்சு நம்ம இன்றைக்கி தா ஒரு குருமா சீக்கிரமாக நம்ம செய்யக்கூடிய பிகினர்ஸ் கூட செஞ்சுருவாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம செஞ்சு அடுப்பத்தை வச்சு நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம், இந்த கருவேப்பிலை, இந்த பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு வந்து காரம் வந்து பச்சை மிளகாயும் நம்ம அரைக்கும்போது போ பவுட்ரு பண்ணும்போது போட்டோம் பாருங்கள், அந்த மிளகாயும் தான் காரம். உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நல்லா பச்சை மிளகா கூட இன்னும் ரெண்டு சேர்த்து கூட போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை பொடி பண்ணும்போது அதில் நீங்கள் ஒரு மிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போடணும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து வாசனைக்கு தான். ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன்.
இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். இது பாருங்க, தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் போடுறேன். ஃபஸ்ட் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கும். தக்காளி வதங்கிறதுக்குள்ளார நம்ம அந்த அரைச்ச பொடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கணும். இங்கே பாருங்க, இந்த பொடி வந்து அரைச்சிட்டு பொடி பண்ணிட்டு வந்துக்கிறோம் பொட்டுக்கடலை பொடி. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தக்காளி வதங்கிறதுக்குள்ளார நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நினைக்கலாம் இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றியே அரைச்சிருக்கலாமே அப்படின்னு. நம்ம வந்து இந்த மாதிரி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றும்போது இது ஒரு டே டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இதுதான் நல்லா இருக்குது. அதை விட ஈஸியாக நம்ம கரைச்சிடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி வதக்கினா போதும். இப்போ நம்ம வந்து கரைச்சி ஊற்றிருக்கிறத ஊற்றிடலாம். நம்ம நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள், அந்த பொட்டுக்கடலை பொடி, இதை போட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை போட்டுட்டோம்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். நான் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணுமா தண்ணி தண்ணியாக வேணுமான்னு நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு. இது வந்து பிக்னஸ் கூட பண்ணிடலாம், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ ஃபஸ்ட்டே கொஞ்சம் தக்காளி வதங்கும் போது போட்டுக்கிறோம். இப்போ வந்து இந்த குருமாவுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு நம்ம மூடி வச்சுட்டு இதோட ஒரு பொடி ஒன்று போடுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது என்ன பொடின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பொடி ஒன்று சொன்னேன்ல, கறி மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி கறி மசாலா பொடி இல்லைன்னா சிக்கன் மசாலா கூட போட்டுக்கோங்க. அதுவும் இல்லைனாக்கா கொஞ்சமாக mutton masala, chilli chicken masala, நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம். ஒரு பொடி இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பொட்டுக்கடலையை வந்து நுணுக்கி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி தாளிச்சுட்டு கரைச்சி ஊற்ற வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இது வதங்கிறதுக்கு கொதிக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் ஆகுது. இது வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம வந்து இந்த கொத்தமல்லியை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இப்படி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குருமா இது. தேங்காய்லாம் இல்லாமல் வெறும் பொட்டுக்கடலை மட்டும் வச்சு செய்கிற குருமா இது. வந்து ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா ஒரு கலக்காக்கிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். சூப்பரான ஒரு குருமா. மிஸ் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் மூடி வச்சிட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு பொட்டுக்கடலை ரெடி பண்ணிட்டோம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ் கூட பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கனாக்கா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.